மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா. வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, நீ வலது கையடா. தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தைய நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. இந்த தனி உடைமை கொடுமை. அற்புதமானவர்களே, இந்த வாழ்க்கை திறவுகோளுடைய 146வது பகுதி வந்திருக்கிறோம். இந்த வாழ்க்கை திறவுகோளில் புராணங்களில் சொல்லப்பட்டது, வேதங்களில் சொல்லப்பட்டது, சாத்திரங்களில் சொல்லப்பட்டது, இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு சொல்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. நமக்கு கண்ணுக்கு முன்னால் நடக்கிற தீமைகளையும், நமக்கு கண்ணுக்கு முன்னால் நடக்கிற கொடுமைகளையும், நமக்கு கண்ணுக்கு முன்னால் நடக்கிற சம்பவங்களையும் நாம் பார்த்து கொஞ்சமாவது திருந்தணும், வருந்தணும், இப்படி நடந்து போச்சேன்னு கொஞ்சமாவது ஒரு கழிப்பேர் இரக்கம் கொள்ளணும். இல்லைன்னா நம்ம வாழ்கிற அர்த்தமே கிடையாது. அந்த வகையில் தான் சொன்னேன், இந்த தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யணும். அற்புதமான வரி அது, பட்டுக்கோட்டையாருடைய வரி. புரட்சித் தலைவர் mgr அரசியலங்குமாரில் பாருங்கள், அது வந்தே கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆக போகுது. பாருங்கள், நம்ம என்ன நிலைமையில இன்னும் கூட அதை சொல்லிட்டு கிடக்கிறோம். ஏன்னா இங்கே சொல்லப்படுவது தான் அதிகமே தவிர அதன்படி நடப்பது இங்கே ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வாழ்வியல் உலகத்தினுடைய நியதியை பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன ஒரு அமைச்சரை பற்றி, அவர் வந்து தங்கமுடி அவர் பேர், உங்களுக்கு தெரியும். அவர் ஏற்கனவே அவர் குற்றம் சாட்டப்பட்டு அவர் அந்த தண்டனையை அனுபவிச்சிருந்தார்னா அவர் வாயில் இந்த வார்த்தை வந்திருக்காது. குற்றத்திற்கான தண்டனையை கொடுத்து தண்டனையே இல்லாமல் அவர் மேலும் அவரை செழுமைப்படுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் தான் வரும். கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே. ஏன்னா அகங்காரத்தினுடைய கணக்கு அவங்கெல்லாம். இதை எவ்வளவு தூரமும் சொல்லிட்டோம், எத்தனையோ பதிவுகள் சொல்லிட்டோம். காலம் அப்படித்தான் இருக்குது. இங்கே சொன்னனே, நீதி சட்டமும் தர்மத்தின் வழி நடக்கலை, நீதியும் சட்டமும் எந்திரமாக நடக்குது. அதாவது அதர்மத்துக்கு தான் துணை போகுது இன்னைக்கு. நீதியும் தர்மமும் பிரித்து பார்க்கறது தெரியல. இங்க நீதினா என்ன? நாம் வச்சிருக்கிறோம், ஒரு ஒழுங்கு வச்சிருக்கிறோம். அந்த நீதிக்கு ஒரு நாமளே ஒரு சட்டம் ஏற்றி வச்சிருக்கிறோம். நாமளே ஒரு சமூகத்தில் ஒரு பிளவுகள் வந்துடக்கூடாது, ஒரு மோதல்கள் வந்துடக்கூடாது, வேறுபாடு வந்துடக்கூடாதுன்னு வச்சிருக்கிறோம். அது ஒரு நீதி. ஆனால் தர்மம் என்ன சொல்லுது? அந்த நீதியை ஆய்வு பண்ணும்போது தர்மத்தோடு இருக்கிறதா, அந்த நோக்கம் தர்மத்தின் வழி இருக்கிறதா, அடுத்த தலைமுறை அதை எப்படி அந்த அந்த நீதியுடைய தீர்ப்பை எப்படி எடுத்துக்குவாங்கன்னு சொல்லணும்.
போயிடுச்சு. ஏன்னா மக்கள் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, மக்கள் ஆயிட்டாங்க. எப்போவோ மக்கள் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா துறையிலும் இருக்கிற தலைமை எல்லாமே செல்லரித்து போச்சு, புற்றுநோய் வந்துருச்சு. ஆனாலும் நல்லவர்கள் இல்லாமல் இல்லை. அதான் நான் சொல்ல வந்தேன். வாழ்க்கை திறவுகோளில் நான் சொல்ல வந்ததே, நம்பிக்கை கொள்ளுங்கள், வாழ்க்கை தீர்ந்து போகலை, அது காட்டிக்கிட்டு தான் இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம், நல்லவர்களை அடையாளம் காட்டுவதற்கு பதிலாக தீயவர்களையும் மோசமானவர்களையும் மோசடி செய்பவர்களையும் இங்கே இந்த சமூகத்தினுடைய புறையோடி போன புற்றுநோய்களையுமே நாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறதால நாம் நம்பிக்கை இழந்துடுறோம். அந்த வகையில் தான் நான் அந்த வாழ்க்கை திறவுகோள் கூட நான் இப்போ சமீப காலமாக, முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வாழ்க்கை திறவுகோள்லாம் பார்த்தீங்கன்னா நான் எந்த நாட்டு நடப்பையே பேசாமலேயே கொண்டு வந்திருப்பேன், சிலது மட்டும் தான் சொல்லுவேன். ஆனால் இப்போ போக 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 என்ன பண்ணுறேன், வேறு வழி இல்லை, ஒரு நல்லவர்களை அடையாளம் காட்டணுங்கிறதுக்காக தான் திரு மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். வாழ்ந்தும் அவர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறார், வாழ போறார் அவர். பாருங்க, ஏன்னா அவ்வளவு பண்பு, அவ்வளவு பண்பு. அந்த வகையில் இன்னைக்கு வாழ்க்கை திறவுகோள் பாருங்க. சமீபத்தில் போன மாதம் எனக்கு ஒரு 2 நிகழ்ச்சி என்னை வந்து ரொம்ப கதிகலங்க வச்சது. இது யாரும் ஊடக சும்மா டிபேட் டிபேட் சொல்லி என்ன பண்ணுறாங்க, எதுனா ஒன்றுனா அரசியல் வச்சு எடுத்துக்கிட்டு எல்லா ஊடகங்களும் சும்மா பொய்யையும் மாற்று பொய்யையும் என்ன விதவிதமான பொய்யையும் அண்ட புழுகையும் ஆகாச புழுகையுமே ஆய்வு பண்ணுறாங்க. இதை பண்ணும்போது எப்படி சமூகத்தில் வந்து மக்களுக்கு அந்த நம்பிக்கை வரும்? இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ச்சி நடந்து போச்சுன்னா இந்த நிகழ்ச்சி ஏன் நடந்தது, இந்த சமூகம் அது குறித்து என்ன அக்கறை வச்சிருக்குது அப்படின்னு கேட்கணும். அந்த வகையில் 2 சம்பவம் என்ன ரொம்ப இந்த அடுத்த தலைமுறை என்ன ஆகுமோன்ற ஒரு பயம் வந்தது. அது முதல் ஒரு விஷயம். சென்ற மார்ச் மாதத்தில் ஆந்திராவில் காக்கிநாடாவில் சந்திர கிஷோர் அப்படின்னு ஒரு 37 வயது ONGCயில் ஒரு கணக்காயராக வேலை செய்கிறவர். அவருக்கு 2 மகன். பார்த்தீங்கன்னா 6 வயசு ஒருத்தன் 7 வயசு, 2 மகன். அவர் வடநாட்டை சேர்ந்தவர், அங்கே வேலை செய்கிறாரு. அவர் பாருங்க, அவருடைய 2 மகனும் வந்து படிப்பில் ரொம்ப ஒரு மந்தமாக இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஹோலியை கொண்டாடி இருக்காங்க. கொண்டாடிட்டு நல்லா கவனிங்க, தனது 2 மகன்களையும் சொல்வதற்கு கூட கஷ்டமாக இருக்குது, எத்தனை பேர் தெரியும் தெரியல இது. அந்த 2 மகன்களையும் குளியல் அறை தொட்டியில் போட்டு அமுக்கி கொன்னுட்டார். அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இல்லை, கொன்னுட்டு தன்னுடைய படுக்கை அறையில் தூக்கில் தூங்கிட்டார். என்ன தெரியுமா எழுதி வச்சிருக்கிறாரு? என்னுடைய 2 மகன்களும் படிப்பில் மந்தமாக இருக்கிறான், இந்த வருகிற போட்டி உலகத்தில் அவங்களால வாழ முடியாது, நிம்மதியாக வாழ முடியாது, நல்லா வாழ முடியாது, அதனாலேயே அவங்க வாழ்க்கையை நான் வந்து இவங்களால் வாழ, இந்த சமூகத்தில் வாழ முடியாதுன்றதுக்காகவே நான் கொன்னுட்டேன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறார். சந்திர கிஷோர்னு 37 வயது, ஒரு ONGC மத்திய அரசு ஊழியர். பாருங்க, அப்படியே கதி கலங்கி போனேன். எப்படி இருக்கு பாருங்க உலகம். தன்னம்பிக்கையே இல்லாத கல்வி, தன்னம்பிக்கையே இல்லாத சமூகம், தன்னம்பிக்கையே இல்லாத கலாச்சாரம், தன்னம்பிக்கை இல்லாத பண்பாடு. வயிறு எரியுது. இதெல்லாம் இது இது யார், இது யாருக்கு, இது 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 குறித்து யாருக்கு யோசனை வருது, சிந்தனை வருது? யோசிச்சு பாருங்க. அவ்வளோ வேணாங்க. சென்ற அதே மார்ச் மாசத்துல இந்த பக்கத்தில் அண்ணா நகரில் நீங்களாம் படிச்சிருப்பீங்க, பாலமுருகன் 53 வயது, அவர் ஒரு மருத்துவர். அவங்களோட மனைவி பேர் சுமதி, 47 வயது, வக்கீல். அவங்களுக்கும் 2 மகன்கள். மூத்த மகன் நீட் எழுதுறான், மருத்துவம் வர்றதுக்கு கனவு கண்டு நீட் எழுத போகிறான், அதுக்காக அவன் தயார்படுத்திட்டு இருக்கிறான். அடுத்தவன் 10வது படிக்கிறான். இந்த 2 மகன்களையும் இந்த மனைவியும் இந்த 4 பேரும் தூக்கில் தொங்குறாங்க அண்ணா நகரில். ஏன்னா அந்த மருத்துவர் அங்கங்கே அவருடைய ஸ்கேனிங்குடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொரட்டூர், டி நகர் நிறைய பேங்க்கில் கடன் வாங்கி கிட்டத்தட்ட 5 கோடி கடன் ஆகிடுச்சான். அது மட்டும் இல்லை, அந்த கந்து வட்டிக்கு வாங்கின கடன்காரர்கள் தொல்லை இதெல்லாம் சேர்ந்து தான் அவர் வந்து அது மாதிரி பண்ணிச்சுன்னு சொல்லி அந்த செய்தி வந்ததுங்க. 4 பேரும் தூக்கில் தொங்குறாங்க இதே பக்கத்தில் அண்ணா நகரில். இது குறித்து தான் டிபேட் வரணும், இது குறித்து தான் நாம் சிந்தனை பண்ணணும். நாம தான் அந்த அந்த சாவு காரணமாக. ஏன் வாழ்க்கையினுடைய பயனே தெரியலீங்க, வாழ்க்கையினுடைய பயனே தெரியல. என்ன காரணம் பாருங்க. ஒரு ஆய்வு சொல்லுது, அப்போலோவிலிருந்து கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் வந்து அவங்க வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க இந்தியாவில் மொத்தத்தில். அதில் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட எந்த அறிகுறியுமே இல்லாமல் 46%, அதாவது 100க்கு 46 பேருக்கு இதய பாதிப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறது நீங்கள்? எந்த அறிகுறியுமே தெரியலையா, அப்படியே இருந்து இதய பாதிப்பு இருக்குதான். என்னன்னா இன்னைக்கு வாழ்க்கையினுடைய புரையோடி போன நம்ம விழுமியங்களை விட்டுட்டோம். நமக்கு வாழ்க்கையில் கல்வி கல்வி கல்வி, போட்டி கல்வி, வர்த்தக கல்வி, வாணிப கல்வி, நீ வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிற கல்வி, நீ வந்து உலகத்திலே பெரிய பணக்காரனா கல்வி. ஆனால் பண்பு எங்கேயா விட்டீங்க? பண்பு இல்லையா, செல்லரித்து போச்சு, வேற விட்டுட்டீங்களே நாம. பாருங்க, அதே ஆய்வு சொல்லுது, கிட்டத்தட்ட மது சாப்பிட்றவங்கள 84 பேருக்கு 100க்கு 84 பேர் கல்லீரல் பாதிப்பான். என்ன மது உண்மையா இல்லை, பழரசம் இல்லை, அது பாழா போன ரசம், உங்களை பாழடிக்கிற ரசம். அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாஸ்மாக் சும்மா போய் பாருங்க, சமூக உள்ளவங்கெல்லாம் சும்மா போய் பார்க்கணும், உள்ளே போய் பார்க்கணும், என்ன அசுத்தம், என்ன ஒரு ஒரு 20 ரூபா ஒரு தண்ணி 50 ரூபாய் விற்கிறான். பார்த்தீங்கன்னா ஒரு நாலே நாள் ஒரு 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 இது போட்டுவிட்டு ஒரு அந்த என்ன சொல்லுவாங்க, போட்டின்னு சொல்கிறாங்களே அது மாதிரி போட்டு 4 போட்டு 10 ரூபான்னு சொல்கிறான் சார். ஒரு நாலே நாள் தான் இருக்கும். என்னன்னா அதர்மத்தினுடைய உச்சம். இதோ நான் சமீபத்தில் ஊருக்கு போயிட்டு வரேன், காஞ்சிபுரத்தில். அங்கே பாருங்க, ஒரு யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு 10 ரூபா வாங்குறான். ஒரு யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேருந்து நிலையத்தில் 10 ரூபா. நான் கேட்குறேன், என்னையா 5 ரூபா தானே வாங்கியிருந்தீங்க, இப்போ 10 ரூபா சார்ன்றான். ரேஷன் கடையில் 1 கிலோ அரிசி இலவசமாக வாங்குறோம் நாம.
அதுக்கு கூட ஈக்குவல் இல்லைங்க. ஒரு கழிவறையில் போய் ஒரு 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 சிறுநீர் கழிக்கிறதுக்கு 10 ரூபாய் வாங்குறா. எங்கேயா தர்மம் இருக்கும்? எங்கே தர்மம் இருக்கும்? அப்போ என்ன பண்ண முடியும்? என்ன நாடு இது? இப்போ சொன்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கிற ஒரு பூமியில் இந்த மாதிரி. அதனால தான் தீவினை அச்சம்னு சொன்னா என்ன காரணம்? இங்கே அரசியல் சரியில்லை, பாழ்பட்டு போச்சு, அரசு ஒன்று இருக்குதே தெரியல, குடும்பம் நலனும் கொள்ள கொள்ளையாக அடிக்கணுன்றதும் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி என்னையா பண்ண போறீங்க? சமீபத்தில் ஒரு அமைச்சர் 13 இடத்துல போய் அவனுக்கு வந்து அந்த ஆள் வந்து அமலாக்கத்துறை வந்து உள்ள போய் அடிக்குது. நம்ம நாட்டினுடைய மத்திய உள்துறை அமைச்சர் சொல்றாரு, பகிரங்கமாக சொல்றாரு, டாஸ்மாக்கில் மட்டும் 39,000 கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்றது. சரி, ஒரு அதாவது ஒரு ஒரு பொதுக்கூட்ட மேலே சொல்ற மாதிரி ஒரு கட்சியினுடைய அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்றாரு அவர். ஆனால் பாருங்க, நம்ம கேட்குறோம், அப்போ அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே? அப்போ அவங்க அதுக்காக வருத்தப்பட வேண்டியதானே? என்ன நடக்கு? பொய்யா மெய்யா? இல்லை மெய்யா இருந்து கூட அது நடவடிக்கை எடுக்க முடியலையா? என்னையா இது? நம்ம நாட்டில் திருடுறது ஈஸி, ஆனால் திருடனை பிடிக்கிறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. திருடுறது ஈஸி, ஆனால் அந்த திருடனை மெய்ப்பிக்கிறது ரொம்ப கடினம். இதில் தான் ஓடிங்குது. We have put the cart before the ஹார்ஸ்ன்னுவாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம், மாடுகளை வண்டிக்கு முன்னால் கட்டுறதுக்கு பதிலாக வண்டிக்கு பின்னால் கட்டிட்டோம். சட்டமும் நீதியும் இப்படித்தாங்க இங்கே இயங்கிட்டு இருக்கு. ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு இருக்கிற அந்த யதார்த்த உலகத்தை பார்த்தா அவ்வளவு கடினமாக இருக்குது. இன்னைக்கு பாருங்க, 34 கோடி பேர் இன்னைக்கு IPL சூதாட்டம் ஆடிட்டு இருக்காங்களா. இன்னைக்கும் ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, 34 கோடி பேர் சூதாட்டம் ஆடிட்டு இருக்காங்க. எதை? IPL வச்சுக்கிட்டு. இந்த IPL பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நம்ம நாடு எவ்வளோ பெரிய பணக்கார நாடு, அமெரிக்காவை விட உயர்ந்த நாடாக தெரிஞ்சுப்போம். ஏன்னா அந்த IPLல புழங்குற அந்த பணமும் அங்கே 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 ஏற்படுற அந்த விதமும் அங்கே இருக்கிறத பார்த்தா நாம் என்ன குட்டிச்சோறு ஆக போகிறோம்னு தெரியலைங்க. ஏன்னா யாருக்கும் இந்த சமூகத்தில் ஒரு அழுகி போகுதுன்ற எண்ணமே இல்லை. ரொம்ப இலவசங்களை கொடுத்து மக்களை வந்து மக்களை ஆக்கிட்டோம். இந்த இலவசங்களை கொடுத்து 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 ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக மதத்தை பிரிச்சிட்டோம், சமூகத்தை பிரிச்சிட்டோம், ஜாதியை பிரிச்சிட்டோம். பிளவு பிளவு பிளவுன்னு போனால் எங்கெங்கே ஒருமை வரும்? இந்த பிரபஞ்சமே ஒருமையாக இருக்குது. யூனிவர்ஸ்ன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஒருங்கிணைந்தது அப்படின்னு தான் யூனிவர்ஸ். அந்த யூனிவர்ஸ்னா என்ன? ஒரு ஒருங்கிணைந்தது, ஐக்கியப்பட்டது, இணைந்தது, சேர்ந்தது. எல்லாத்தையும் மறந்து குட்டிச்சோறு ஆக்கிட்டோமே. நாம என்ன பண்ண போகிறோம்? அந்த வகையில் தான் இந்த வாழ்க்கை திறவுகோள். பாருங்க, நான் சொல்கிறேன், இந்த பதிவில் இவ்வளவு பேசிட்ட பிறகு கூட திரு mgr நான் குறிப்பிடுறேன். ஏன் காரணம் சொன்ன பார்த்தீங்களா முதல் பாட்டில், அதை பாருங்க எப்படி வாழ்ந்திருக்கார் பாருங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், திரு சாரதி, ஸ்டில் சாரதின்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு பேட்டியில் அவர் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார், பிரமாதமான பேட்டி. அப்புறம் சொல்கிறார், நான் முதல் முதல்ல மாடர்ன் தேட்டர்ஸில் மந்திரி குமாரி படத்தில் தான் நான் அசிஸ்டண்ட்டு ஸ்டில் ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருந்தேன். அந்த சமயத்தில் மந்திரி குமாரியில் திரு mgr அவர்கள் செகண்ட் ஹீரோ.
அதுக்கப்புறம் சர்வாதிகாரியில் தான் அவர் ஹீரோ ஆனார். அதுக்கப்புறம் அலிபாபாவும் 40 திருடர்களும் மாடர்ன் தேட்டர்ஸ்லேயே பண்ணும்போது தான் பெரிய பேர் அடைஞ்சார். அதுக்கு முன்னாலெல்லாம் mgr Ramachandran சொன்னால் தான் தெரியுமா. பர்டிகுலராக திரு TR Sundaram அவர்கள் முதலாளி இருக்காரு மாடர்ன் தேட்டர்ஸு, அவர் வந்து சொல்லுவாராம், என்ன மிஸ்டர் ராமச்சந்தர் அப்படி தான் கூப்பிடுவாராம். அப்படி இருந்தவர் அந்த அலிபாபாவும் 40 திருடர்களுக்கும் அப்புறம் திரு mgr 3 எழுத்துலேயே பெரிய ஒரு பொலிவான ஒரு பேரை சம்பாதிச்சிட்டாரு. அப்படிப்பட்டவர். நாங்கள் சென்னைக்கு வந்துட்டோம். ராயப்பேட்டில் லாய்ட்ஸ் ரோடில் இருக்கும்போது நான் அடிக்கடி போய் பார்ப்பேன். பார்த்துட்டு அந்த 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 உறவு வளர்த்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 படம் பண்ணியிருக்கார் அவர். யார்? இந்த சாரதின்னு சொல்கிறவர். அவர் சொல்கிறாரு, எந்த சமயத்திலையும் திரு mgr அவர்கள் என்னையா எப்படி இருக்கு அப்படின்னு கூட ஒரு எந்த டெக்னீஷியனும் சொன்னது கிடையாதான். என்னையா என்ன நினச்சிட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி கூட அவர் பேசுனது கிடையாது. டெக்னீஷியன்களுக்கெல்லாம் அவ்வளவு மரியாதை கொடுப்பாரு. அதே போலவே மூத்தவர்கள் யார் வந்தாலும் எழுந்துக்கிட்டு எப்படின்னா இருக்கிறீங்க, என்னென்ன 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 பண்ணுறீங்க இப்படி தான் கேட்பாராம் அவர். அந்த பண்பை சொல்கிறார், அவர் சிலாயிக்கிறார் சாரதி. அதில் ஒரு 2-3 நிகழ்ச்சியை சொன்னார். அதை சொல்கிறதுக்கு தான் சொல்கிறேன் பாருங்கள், இப்படியெல்லாம் உலகம் இயங்கிட்டு இருக்குது, அவர் எப்படி இயங்கி இருக்கிறார் பாருங்கள் சொல்கிறார். அதுதான் சொல்ல வந்தேன். அவர் 1977 சிஎம் ஆகிறாரு. சிஎம் ஆகிறதுக்கு முன்னால் 1976 மீனவ நண்பன் ஒரு படம், ஸ்ரீதர் சார் தான் டைரக்டர். அந்த படத்துக்காக கர்நாடகா மணிப்பால் இடத்துல வேலன் வியூ ஹோட்டல்னு ஒரு வேலன் வியூ ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டல் தான் தங்கியிருந்தாங்களா, பெரிய ஹோட்டலாக அது. அப்போ அந்த படத்துக்காக தங்கிட்டு இருக்கிற போது சொல்கிறாரு சாரதி சார், அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், மணமகிழ் மன்றம் அந்த ஹோட்டல்லே இருக்குது, ரெக்ரேஷன் கிளப்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி ஹோட்டல் அங்கேயே இருக்குது. அப்போ நான் டைரக்டர் ஸ்ரீதர் சார், MN Nambiar, நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், சாயங்காலம் வந்த உடனே அங்கே வந்து இந்த கேரம் விளையாடுவோம், டேபிள் டென்னிஸ் எல்லாம் விளையாடுவோம். அப்படி நாங்கள் விளையாடுற காலத்தில் ஒரு லேடி டாக்டர் அங்கே அந்த ஹோட்டலுக்கு தங்கினவங்க ஒரு அறிமுகமாகறாங்க. அவங்க ஒரு நாள் என்ன பண்ணாங்க, நான் ஸ்ரீதர் சாரு லதா இருந்தோம். லதா நாங்கள் 3 பேர் இருக்கும்போது அந்த அம்மா வந்து எங்ககிட்ட வந்து, நாங்கள் வந்து இந்த அனாதை பெண்களுக்கெல்லாம் ஒரு மறுவாழ்வு நல்ல வாழ்வு கொடுக்கறதுக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நாங்கள் வந்து ஒரு டொனேஷன் கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த வகையில் ஒரு கொடி, ஒரு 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 கொடி சின்னதாக இருக்குமா, அந்த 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 நிறுவனத்தினுடைய கொடி, அந்த சேவை செய்கிற அந்த அந்த அமைப்பினுடைய கொடி, அந்த ஒரு கொடியை வாங்கினா 1 ரூபாய் அந்த காலத்தில். அது மாதிரி எனக்கு நீங்கள் குறைஞ்ச உங்களால் எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்குங்க, அப்படி வாங்கினீங்கன்னா நான் நிறைய கொடி வித்தேன்ற பெருமை எனக்கு கிடைக்கும், அதனால் இது நீங்கள் வாங்கிக்கன்னு சொன்ன உடனே இந்த லதாமாவும் இவங்க 2 பேரும் யார் ஸ்ரீதர் சாரும் ஸ்டில் சாரதி என்ன பண்ணாங்களா வாங்கிட்டாங்களாம். வாங்கிட்டு அவங்களாம் கிடச்சக்கா வாங்கிட்ட உடனே இப்போ சாரதி என்ன நினச்சாராம், சரி mgr கிட்ட நம்ம சொன்னோம்னா அவர் நிறைய ஏதாவது ஹெல்ப் பண்ணுவார் சொல்லி என்ன பண்ணாராம், இருங்க நாங்கள் எங்கள் mgr சார்ட்ட சொல்கிறேன்னு சொல்லி என்ன பண்ணாராம், அங்கேருந்து 2வது மாடியில் இருந்தாராம் அந்த ஹோட்டலில், சொன்னது மாதிரி அந்த ஹோட்டலில் உடனே கீழே இருந்து ஃபோன் பண்ணும்போது அப்படியா அந்த அம்மாவை கூட்டுவாங்க லேடி டாக்டர் சொல்லி சொல்லிட்டாராம் mgr. மேலே போய் உட்காந்த உடனே சொல்கிறாரு சாரதி சார், அப்போ மேலே போய் உட்கார்ந்த உடனே mgr என்ன பண்ணாராம், விசாரிக்கிறாராம். இப்போ இந்த மாதிரி நிறுவனம் சேவை பண்ணுறீங்களே, இது கரெக்டாக நீங்கள் கலெக்ட் பண்ணுறதெல்லாம் போய் சேருதா, அது என்னென்னா எத்தனை பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் அந்த சேவை பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் அது இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க, எல்லா ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் எல்லாத்தையும் விசாரிக்கிறாராம். விசாரிச்சுட்டு சொல்கிறாராம், சரிங்க இப்போ ஒரு பெட்டி வச்சுருந்தாங்களாம், அந்த கொடி பெட்டி, அந்த கொடி பெட்டியில் எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டாராம். இது வந்து ஒரு 700 இருக்குதுன்னு சொன்னாங்களாம் அந்த அம்மா. ஒரு 700 இருக்குது இப்போ என்கிட்ட இதில் அப்படின்னாராம். மொத்தமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வாங்கிட்டாராம் mgr. வாங்கிட்டு நல்லா கவனிங்க, மொத்தமாக வாங்கிட்டு 1000 ரூபாய் பணம் கொடுத்தாராம். கொடுத்த உடனே அந்த மாதிரி லேடி டாக்டர் சொல்லுதான், அதிகமாக பணம் வேண்டாங்க, எங்களுக்கு என்ன இருக்கிற கொடியோ அதுக்கு நீங்கள் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தயங்குதான் அந்த 1000 ரூபாய் வாங்குறதுக்கு. உடனே அந்த 1000 ரூபாய் கொடுத்த ஒரு mgr சொன்னாராம், வாங்கிக்கோங்க, எனக்கு நீங்கள் வந்து திருப்பி தர வேண்டாம், ஆனால் 300 கொடி கொடுக்கணும், திருப்பி கொடுக்கணும், மிச்சத்துக்கு எனக்கு கொடி கொடுங்க அப்படின்னாராம். என்ன பண்பு பாருங்க, அது எவ்வளோ பெரிய பண்பு பொதிஞ்சிருக்கு பாருங்க. அதாவது நான் வந்து 300 ரூபாய் அப்படியே நீ பரவாயில்ல எடுத்துக்கன்னு சொன்னால் சொல்லியிருக்கலாம். சொன்னால் என்ன ஆகும், இவங்களை நீங்கள் வந்து அந்த 300 ரூபாயை கணக்கு காட்டாமல் போகலாம், இவங்க அதை அனுபவிச்சிடலாம், அதை எடுத்துக்கலாம். ஒரு திருடனை உருவாக்குற நிலைமையை நம்ம உருவாக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, ஒரு எவ்வளோ கண்காணிக்கிறார் பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த 700 கோடிக்கு எடுத்துக்கோங்க, மிச்சம் 300 கோடியை கொடுத்துருங்க, 1000 சரியாக போச்சு இல்லை பாருங்க. அந்த அம்மா சொல்கிறாரு, சார் எழுதுறாரு, மேலேருந்து நாங்கள் மாடிருந்து கீழே வரும்போது அந்த ஒவ்வொரு படியும் இறங்குற போது அப்படியே அந்த அந்த மகிழ்ச்சியும் mgr பற்றி உடைய அந்த பெருந்தன்மையும் பார்த்துக்கிட்டு நடக்க முடியாமலே வந்தாங்களாம் கீழே. அடடா, இன்னும் கூட 3 பெட்டி 4 பெட்டினா கூட mgr வாங்கிட்டு இருப்பாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஃபீல் பண்ணிச்சான். சொல்றாரு, இந்த உதவுற தன்மை பாருங்க, தான் சமூகம். எங்கேயோ யாருக்கோ பெண்களுடைய நலத்துக்காக ஒரு சேவை பண்றாங்க, அதுக்கு எவ்வளவு உன்னதமான அந்த பண்பு பாருங்க, mgr பண்பு. இதை தான் நான் சொல்றேன். இந்த மாதிரி நினைக்கிறது 700 போதுமே, 700 போதுமே, நீங்கள் வந்து ஏன் நீ கொடுக்குறீங்கன்னு இல்லை, நீங்கள் 300 கோடியே கொடுங்க. இதுதாங்க உயர்ந்த பண்பு. அதே இன்னொரு நிகழ்ச்சி சொல்றாரு. அதே அந்த இடத்துல ஒரு பெரிய நூலகம் இருந்ததான். அங்கே வந்து தமிழர்கள் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களாம் தொழில் ரீதியாக. அப்போ அந்த தமிழர்களெல்லாம் என்ன பண்ணாங்களாம், mgr பார்க்கணும், சந்திக்கணும், பேசணும்னு நிறைய பேர் விரும்பப்பட்டாங்களாம். அப்போ இவர் என்ன பண்ணிருக்காரு, மெல்ல ஸ்ரீதர் தானே டேரக்டரு, ஸ்ரீதர் சார்கிட்ட சொல்லி கொஞ்சம் mgr எப்படியாவது அவங்க கூட பேசணும்னு சொன்ன உடனே mgr ஒத்துக்கிட்டாராம், நூலகத்துக்கு வந்துடலாம், நான் வந்து சந்திக்கிறேன்னு சொல்லி. உடனே என்ன பண்ணாராம், அடுத்த நாளே நூலகத்துக்கு mgr வந்துட்டாராம். எல்லாரும் வந்தாங்களாம். போய் ஒரு அளவலாக வராராம், எல்லாம் கலந்து பேசுகிறாங்களாம். பேசும்போது mgr பாருங்க, இதுதான் சமூகம். mgr சொன்னாராம், நான் இந்த நூலகத்துக்கு வந்து பார்த்தேன், உங்களெல்லாம் சந்திக்கிறேன், நீங்கள் தொழில் நிமித்தமாக இங்கே வாழறீங்க, ஆனால் தொழிலுக்காக மட்டுமே வாழ்ந்துடாதீங்க, நம்முடைய தமிழர்கள் பண்பு இங்கெல்லாம் கொஞ்சம் கடைப்பிடிக்கணும், நம்முடைய கலாச்சாரத்தை புரிஞ்சிக்கணும். நான் இந்த நூலகத்தை தேடி பார்த்தேன், இங்கே தொழில் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் தான் இருக்குதே தவிர இங்கே தமிழ் பண்பாடோ கலாச்சாரத்தை வளர்க்குற மாதிரியோ இல்லை தமிழுடைய மேன்மையை புரிஞ்சுக்கிற மாதிரியோ புத்தகங்கள் இல்லை. அது நான் வருத்தப்பட்டேன். அது மட்டும் இல்லை, டென்னிஸு, நீங்கள் டேபிள் டென்னிஸு, கேரம் ஆனால் மட்டும் போதாது, அந்த விளையாட்டு இருந்தால் போதும், பொது அறிவும் பண்பு சார்ந்த தகவல்களும் நிறைய வேணும். எனவே அதற்காகவே அந்த மாதிரி புத்தகங்களை உங்களை பிள்ளைகளை படிக்க வைங்க. அதற்காகவே இந்த நூலகத்தில் புத்தகம் வாங்கணுன்றதுக்காக, தமிழ் பண்பாடும் தமிழ் கலாச்சாரமும் ஓங்கணுன்றதுக்காக, பிள்ளைகளெல்லாம் அதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே நானும் என்னுடைய உதவியிலிருந்து 15,000 ரூபாய் இந்த நூலகத்துக்கு தரேன்னு சொல்லி 5,000 ரூபாய் கொடுத்தாராம். அதை குறிப்பிடுறாரு சாரதி சாரு. அடாடா, அதை படிக்கணும் நீங்கள்லாம். அவர் சொல்கிறாரு, வழக்கமாக அப்படி 5,000 ரூபாய் அவர் அனௌன்ஸ் பண்ணி கொடுக்கும்போது எல்லாரும் கை தட்டுவாங்க, அவர் கை குலுக்குவாங்க, ஆனால் எல்லாருமே கண்ணீர் சிந்தனாங்கன்றார். இதுதான் mgr. பாருங்க, யாருமே எதிர்பார்க்கல. அதுலேயும் ஒரு பண்பு, 5,000 ரூபாய் சும்மா கொடுத்துடல. தமிழ் பண்பு வளரணும், தமிழ் கலாச்சாரம் புரிஞ்சுக்கணும், பொது அறிவு வளர்த்துக்கணும், பிள்ளைகளுக்கு வந்து அதை நீங்கள் ஏற்படுத்துங்க. நான் சொன்ன பாருங்க, முதல்ல மனிதனாக வாழ்ந்திட வேண்டும். ஏன் சொன்ன அந்த பாட்டேன்னா, மனிதனாக வாழ்கிற கல்வி இல்லையே இன்னைக்கு. இதுக்குத்தானே இவ்வளோ விஷயமும் சொல்கிறேன். கடைசியில் முத்தாய்ப்பா ஒரு விஷயம் சொன்னார். எப்பவுமே நீ தமிழ் புத்தாண்டு இல்லையா, அதனால் அது எனக்கு அந்த அந்த செய்தி எனக்கு ஞாபகம் வந்தது. அவர் என்ன பண்ணுவாரா mgr, எந்த ஒரு புத்தாண்டு தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் அவர் எப்பவும் தெரியும் உங்களுக்கு அந்த குணம், பணம் கொடுப்பாருன்னு. அவர் என்ன பண்ணுவாராம், அவர் சாரதி சார் சொல்லுவாராம், நீங்கள் எனக்கு ₹1 கொடுத்தா போதும், எனக்கு ₹1 உங்கள் கொடுத்து வாங்கணும் எனக்கு புத்தாண்டுக்குன்னு சொன்னீங்க, ஏன் எட்டனா கொடுத்தா வாங்க மாட்டியான்னு கிண்டல் பண்ணுவாராம் mgr. சொல்லிட்டு என்ன பண்ணுவாராம், நீங்கள் உங்கள் இஷ்டம் அப்படின்னு வரான் சாரதி சார். உடனே என்ன பண்ணுவாராம் mgr, அப்படி எடுத்து விட்டு 100 ரூபா கொடுப்பாராம். எல்லாருக்கும் 100 ரூபா தான் கொடுப்பாராம். கொடுத்துட்டு அதே போல் சொல்கிறார் அவர், அந்த 100 ரூபாயை வாங்கி கொண்டு போய் செலவு பண்ண மாட்டாராம், அப்படியே வச்சுருப்பாராம். அப்படியே வச்சிருக்கும்போது அதே மாதிரி ஒரு தமிழ் புத்தாண்டு என்ன பண்ணாராம், மைசூரில் ஷூட்டிங்காக அன்னைக்கு முன்னாலே சொல்லிட்டாராம் திரு சாரதி அவர்கள் mgr கிட்ட, நீங்கள் எனக்கு நாளை காலையில் எங்கள் கூட எல்லாத்துக்கும் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும், நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கணும், எங்களுக்கு கூட நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் எடுத்த உடனே ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னால் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும், வாழ்த்து தெரிவிக்கணும்னு சொன்ன உடனே பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னாராம் mgr. அதே போலவே மறுநாள் காலையில் சரிதான் என்ன பண்ணாராம் mgr எல்லாம் ஷூட்டிங் கிளம்பும்போது திரு சாரதி அவர்கள் கூப்பிட்டாராம். கூப்பிட்டு ஒரு பெரிய பெட்டியை கொடுத்தாராம். பெட்டி, புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அந்த பெட்டியை கொடுத்தாராம். என்ன என்ன இதில் இருக்குது என்ன அப்படின்னு கேட்டாராம். உங்களுடைய ரூமுக்கு கொண்டு போய் பிரிச்சுப்பார் அப்படின்னாராம். போனாராம், போய் ரூம் பிரித்து பார்க்குறாராம். பார்த்தா புது கேமராவாம், எல்லா செட்டோடு இருக்குதான். அவ்வளோ பெரிய பெட்டியாம், புது கேமரா செட்டோடு இருக்குதான். அவர் சொல்கிறாரு, குறிப்பிடுறாரு, அதாவது விலை மதிக்க முடியாத அன்பை, யார் எம்ஜிஆரின் விலை மதிக்க முடியாத அன்பை கேமரா உருவில் நான் கண்டேன். இன்னும் அந்த கேமரா என்கிட்ட வச்சுருக்கேன். இதுதான் mgr.
பாருங்க, பண்பை சொல்லிகிட்டே போகிறோம் நாம. அவருடைய முடியல, நம்மளால் சொல்லி சொல்லி முடியல, சொல்லிட்டே போயிட்டு இருக்கிறோம். என்ன காரணம் சொன்னார் பார்த்தீங்களா? நூலகத்தில் பண்பு இல்லைங்க, நம்மக்கிட்ட பண்பு இல்லை. பண்பு இல்லாமல் எப்படி நாம வந்து வாழ முடியும் இந்த உலகத்தில்? சொன்ன பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஆண் குழந்தையையும் மகனையும் கொண்டுட்டார் ஒருத்தர் பாலமுருகன். அங்கே ரெண்டு ஆண் குழந்தையையும் சந்திரகிஷோர் கொண்டுட்டார். ஏன் இந்த தகவலை சொல்கிறேன் நான், ஏன் இதை முடிச்சு போடுறேன் பாருங்க. இதான் வாழ்க்கை. நம்மகிட்ட வாழ்க்கையினுடைய தரவுகள் நம்மகிட்ட கிடையாது. வாழ்க்கையுடைய வேற விட்டுட்டோம். ஏன் வாழ்க்கையை விட்டுட்டோம்? சாதாரணமாக சொல்லுவாங்க தமிழில், முன்னாலே நடக்கிறவன் தடுக்கி விழுந்தால் பின்னாலே வருபவனுக்கு அது தீவெட்டி பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் தெரியுமா? முன்னால் இவ்வளோ பேர் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் குற்றப்பத்திரிகை படிச்சுட்டு இருக்கிறோம். எவ்வளோ பேர் தப்பு பண்ணுறான், ஒருத்தனாவது தப்பு பண்ணி மாட்டாமல் இருக்கானா? இவ்வளோ தவறுகள் பண்ணி மாட்டிக்கிட்டு தான் இருக்கிறான். திருடுறவன் மாட்டிக்கிறான், கொலை பண்ணுறவன் மாட்டிக்கிறான், கொள்ளை பண்ணுறவன் மாட்டிக்கிறான். ஆனால் தவறு நடந்துகிட்டே இருக்குது. அப்போ என்ன நம்ம உணர்ந்தோமா? உணரவே இல்லை. சரி, கெட்டவளை விட்டுருங்க, நல்லவளையாவது நம்ம யோசிக்கிறோமா? நல்லவளையாவது நம்ம யோசிச்சு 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 இது மாதிரி நம்ம நடக்கணும், இந்த பண்பை உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறோமா? நன்றி உணர்ச்சியோட, அன்போட, ஒரு பண்போட நம்ம வாழணும்னு நினைக்கிறோமா? நினைக்கிறதே இல்லையே. அதனால தான் நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்றுவார். நன்றி இல் செல்வம் சொல்லுவார். நன்றி இல்லாத நன்மை இல்லாத செல்வம்னுவார். என்ன ஒரு விஷக்கனியை எட்டி எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தன்னு வாங்க. ஒரு எட்டி மரம் விஷமான இருக்குது. அந்த பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மஞ்சள் மஞ்சளாக அழகாக இருக்கும். ஆனால் அது விஷம். அது ஏன்னா பறிப்பானா? நச்சப்படாதவன் செல்வம், ஒருத்தனால விரும்பப்படாதவன் யாரு? கஞ்சனா இருக்கிறவன். கொடுக்க பழகுங்க, கொடுக்க பழகு. கொடுத்தாதான் உங்களுக்கு எல்லாமே வரும், எல்லா புத்தியும் வரும். ஒரு நான்காவது படிப்பு கூட முடிக்கலையே mgr அவர்கள். அப்போ இந்த பண்புகள்லாம் எப்படி அவருக்கு வந்தது? ஜென் சொன்னார் பாருங்க, பொது அறிவு வளர்த்துக்கிற சிந்தனையை கொண்டு வந்தார். நிறைய தலைவர்களை இப்போ சொன்னார், நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். ஏசி திருலோச்சன் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து எம்ஏ பாலிடிக்ஸ் படித்தவன், எம்ஏ பொருளாதாரம் படித்தவன், எங்கிட்ட சமமாக உட்காந்து சாக்ரட்டிஸை பற்றியும் அரிஸ்டாட்டில் பற்றியும் டால்ஸ்டாய் பற்றியும் mgr பேசுகிறாரு, ஆச்சரியப்பட்டு போனேன்னு சொன்னார் பாருங்க. அப்போ என்ன, பொது அறிவை வளர்த்துக்கணும். அந்த பொது அறிவை இதயத்தின்பால் கொண்டு போய் அந்த இதயத்தை சீர்படுத்தணும். அந்த இதயத்தை சீர்படுத்தினா தான் அந்த இதயம்னு ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, அறிகுறியே இல்லாமல் இதய நோய் வருதுன்னு. அது மாதிரி அறிகுறியே இல்லாமல் நம்ம இதயம்ன்ற அறிகுறியே கூட தெரியாமல் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமே அப்படிங்கிறத அந்த அந்த வேதனையை தான் இந்த வாழ்க்கை திறவுகோள் இதயத்தின் வழி செல்லுங்கள்னு சொல்லி இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொண்டு, நாம் இந்த நாடு நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், உலகத்துக்கிற எல்லா உயிர்களும் நல்லா வாழணும்னு சொல்லி இந்த அற்புதமான வேலையில் உங்களை மீண்டும் பணிவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.